Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai KuttiesKathaigalுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது எட்டு முதல் பதிமூன்று வயது வரை உள்ள சிறுவர்களுக்கான சிறுவர் கதைகள். இதை வந்து நீங்கள் BedTimeStories மாதிரி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கேட்கலாம். உங்களுக்கு எப்போ ஓய்வு இருக்கோ அந்த நேரங்களில் கேட்டு பாருங்கள். கதைகள் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு எல்லா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். KavithaAthai KuttiesKathaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கதை கேட்கலாமா? இன்னைக்கு சொல்ல போகிற கதை நன்றி மறவேல். வாழ்க்கையில் நமக்கு செய்த செய்யப்பட்ட உதவிகளை எப்பயுமே மறக்காம நன்றியோடு நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த கதை சொல்ல போகுது. பார்க்கலாமா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பழங்காலத்துல ம் ஒரு குருகுலம். குருகுலத்துல குருகுலத்துல ஒரு சமத்துவம் இருக்கும். அங்க அரசனுடைய மகனும் வந்து படிப்பான், ஒரு ஏழையோட மகனும் வந்து படிப்பான். எல்லாருக்கும் ஒரே கல்வி, எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு, எல்லாருக்கும் ஒரே பயிற்சி இல்லையா? குருகுலம் ரெசிடென்ஷியல் ஸ்கூல்னு சொல்லாமா? அங்கேயே தங்கி இருந்து படிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இடத்துல மாணவர்கள் இருக்காங்க. அங்க ஒரு அரசன் இருக்கு, அரசனுடைய மகன் ஒரு இளவரசனையும் வந்து சேர்த்திருக்காங்க. அங்க ஒரு ஏழை மாணவனும் படிச்சுட்டு இருக்கான். இன்னும் நிறைய மாணவர்கள் இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நட்போட எல்லா கலைகளையும் ஒன்று எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் கத்துக்கிறாங்க அந்த குரு கிட்ட இருந்து. அங்க என்ன படிப்பாங்க? வாழ்க்கை கல்வி, நல்ல அறநூல்கள் படிப்பாங்க. எப்படி விவசாயம் பண்றதுன்னு சொல்லி தருவாங்க, எப்படி வேட்டையாடுறதுன்னு சொல்லி தருவாங்க, குதிரை ஏற்றம், எப்படி வாள் பயிற்சி செய்யறதுன்னு சொல்லி தருவாங்க, அப்புறம் எப்படி வில் அம்பை வச்சு பயிற்சி செய்யறது எல்லாமே சொல்லி தருவாங்க. இந்த எல்லா பயிற்சிகளையும் எல்லா மாணவர்களும் எளிதாவே கத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா குதிரை ஏற்றம் மட்டும் ரொம்ப சவாலான பயிற்சியா இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா அரசனோட மகன் அந்த இளவரசன் இருக்கான் இல்லையா? இளவரசனுக்கு வந்து ஏன்னா ஒரு அரசனுக்கு ஒன்ன ஒரு அடிப்படை தகுதி, அவன் வந்து ஒரு குதிரையில ஏறி போறதுதான் ஒரு கம்பீரம் ஆஹ் இல்லையா? ஆனா அந்த இளவரசனுக்கு என்னவோ குதிரை ஏற்றம் வந்து கொஞ்சம் தடுமாற்றமாவே போயிட்டு இருக்கு. அந்த ஏழை மாணவன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு பாத்தீங்கன்னா குதிரை ஏற்றம் ரொம்ப இலகுவா வந்துருது. குதிரையை வந்து அவன் வந்து தன்னுடைய நண்பனை போல பாவிக்கிறான். அந்த மாதிரி ஒரு நண்பனை போல பாவிச்சு அப்படி அதுல ஜம்முன்னு அவன் அதுல ஏறி உக்காந்து குதிரை அப்படி தட்டி கொடுத்துட்டான். அவன் லாவகமா அப்படி டொக்குடு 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 டொக்குன்னு போறத பாக்குறப்போ அந்த இளவரசன் வந்து தான் ஒரு அரச பரம்பரையிலேருந்து வந்தவங்கிறத மறந்து அப்படியே பிரமிச்சு அந்த மாணவனோட ஏன் அந்த ஏழை பையனோட திறமையில அப்படியே மயங்கி அவனுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படி ஒருத்தன் எனக்கு நண்பனா இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவன் கிட்ட ஒரு ஈர்ப்பு அவனுக்கு வந்துடுது. அவங்களுக்குள்ளார நட்பு வளர்றதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாயிருது. அப்ப இருந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல நண்பர்களா ரெண்டு பேரும் இருக்காங்க.
இப்படியே காலங்கள் ஓடுது. இவங்க எல்லா பயிற்சியும் ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டாங்க குருக்கிட்ட இருந்து. எல்லா பயிற்சிகள்லாம் முடிஞ்சு அவங்கவுங்க பிரிஞ்சு அவங்கவுங்க வீடுகளுக்கு போக வேண்டிய நாளும் வந்துடுது. அதே மாதிரி ஒரு நாளில் எல்லாரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இளவரசன் அரண்மனைக்கு போயிடுறான், இந்த ஏழை பையன் அவனோட வீட்டுக்கு போயிடுறான். இப்போ இருக்கிற மாதிரி அப்போ வந்து தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லை, இமெயில் இல்லை, செல்ஃபோன் இல்லை, வாட்ஸ்அப் பண்ண முடியாது, நீ எங்கே இருக்க நான் எங்கே இருக்கேன் எதுவுமே கேட்டுக்க முடியாது இல்லையா? இந்த இளவரசன் வந்து அரண்மனைக்கு போயிடறான். கால ஓட்டத்தில் அவன் ஒரு இளவரசியை கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து மன்னனா முடிசூட்டிட்டாங்க. அவனுக்கான மன்னனுக்கான பொறுப்புகளோட அவன் வாழ ஆரம்பிச்சிட்டான். இந்த பையன் என்ன பண்றான், இந்த ஏழை பையன் என்ன பண்றான், அவங்க அப்பாவுக்கு உதவியா வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன வியாபாரங்கள் வேலைகள் எல்லாம் ஏதோ பண்ணிக்கிட்டு அவனோட வாழ்க்கையை ஒரு சராசரி வாழ்க்கையா அவன் ஓட்டிட்டு இருக்கான். இந்த மன்னன் என்ன பண்றான், இப்ப இளவரசன் மன்னன் ஆயிட்டான் இல்லையா, மன்னன் என்ன பண்றான், ஆஹ் அவனுக்குடைய பொறுப்புகள் என்ன, எதிரி நாட்டுல இருந்து எப்ப போர் தொடுக்க வருவாங்க அப்படின்னு தயார் நிலையில நம்ம படைகளை வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம மற்ற நாடுகள் மேல போர் தொடுத்து நம்மளோட எல்லைகளை இன்னும் விரிவு பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி கடமைகளுக்கு மத்தியில அவனுக்கு ஒரு விஷயம் வந்து தட்டுப்படுது. என்னன்னா, தன்னுடைய குதிரைப்படை வந்து கொஞ்சம் பலம் இல்லாம இருக்கோ, மற்ற படைகளோட ஆஹ் பொருத்தி பார்க்கிற போது குதிரைப்படை வந்து கொஞ்சம் பலவீனமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதை பற்றி அவன் ஒரு ஆழமா சிந்திக்கும் போதுதான் திடீர்னு அவனுக்கு வந்து அந்த தன்னுடைய நண்பனை பற்றிய எண்ணம் வருது. ஆ, குருகுலத்துல வந்து எனக்கு ஒரு அற்புதமான நண்பன் இருந்தானே, குதிரை ஏற்றத்துல அவன் வந்து ஒரு வீராதி வீரனா இருந்தானே, ஆஹ் அவனை நான் எப்படி மறந்தேன், எப்படி என்னோட கால ஓட்டத்துல நான் எப்படி என் நண்பனை இவ்வளோ நாள் மறந்துட்டேன், அப்படி ஒருத்தன் வந்து என்னோட குதிரைப்படைக்கு தளபதியா இருந்தானா என் படை வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்த படையா இருக்கும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. தோணுன உடனே என்ன பண்றான், தன்னுடைய அரண்மனையில இருக்க ஆளுங்களை அனுப்பிச்சு தன்னுடைய நண்பனோட அடையாளங்களை எல்லாம் சொல்லி, இந்த மாதிரி இருப்பான், இந்த தேசத்துல இருக்கான், நீங்க உடனடியா போய் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி இந்த அரச முத்திரை ஒன்றை கொடுத்து ஒரு கடிதத்தை ஒன்று மடல் ஒன்று எழுதி அது கொடுத்து நான் வர சொன்னேன்னு சொல்லி வர சொல்லுங்கன்னு அனுப்பிச்சிடுறான். அதே மாதிரி அந்த வீரர்கள் போய் எல்லாம் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு அரசர் சொன்ன தகவலை சொல்றாங்க, அரச முத்திரையை கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அந்த ஏழைக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் ஆனந்த கண்ணீர் வருது. ஒரு மன்னன் குருகுலத்துல வந்து நண்பனா இருந்தா, சின்ன பசங்களை நண்பர்களா இருந்தோம், அப்புறம் பிரிஞ்சு வந்துட்டோம். இத்தனை வருடங்கள் கழித்து தன்னுடைய நட்பை இன்னும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஒரு மன்னன் தன்னை வர சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு புலங்காகிதமா இருக்கும். மறுபேச்சு பேசுவானா? அடுத்த நொடி கிளம்பி அந்த வீரர்களோட புறப்பட்டு வந்துட்டான் அரண்மனைக்கு. அரண்மனையில வந்து நண்பர்கள் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சு அப்படியே அளவில்லாத ஆனந்தம், அப்படியே கட்டி தழுவி பழைய கதைகள் எல்லாத்தையும் பேசி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் மன்னன் சொல்றான், நான் உன்னை எதுக்காக இப்போ வர வச்சிருக்கேன் தெரியுமா, வரவழைத்தேன்னு தெரியுமா அப்படின்னு.
நண்பன் வந்து ஒரு குழப்பமா என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ என்ன பண்ற, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அதெல்லாம் கேட்குற போது இவன் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை தான் வாழறேன், ஒரு பெருசாக ஒன்றும் எனக்கு வா நல்ல என்னுடைய திறமைகளை பயன்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, நான் எளிமையாக வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். மன்னன் சொல்கிறான், இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை வேற மாதிரியாக போகுது. நான் என்னுடைய நாட்டுக்கு குதிரைப்படைக்கு தளபதியாக உன்னை நியமிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கேன். குதிரைப்படை மட்டும் இல்லை, நீ நம்ம நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த படைகளுக்கும் போர் தளபதியா நீ இனிமேல் நீ தான் இருக்க போற அப்படின்னு. தூக்கி வாரி போடுது அந்த நண்பனுக்கு. என்ன ஒரு சாதாரண ஏழை நான், ஒரு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இப்படி ஒரு பதவியா அப்படின்னு. இதை கேட்ட உடனே அரசவையில இருந்தவங்களோட மனநிலை என்ன இருக்குன்னு உங்களால யூகிக்க முடியுதா? உம் சரிதான். எப்பயுமே நமக்கு திடீர்னு பெரிய வாய்ப்புகளும் நம்ம திறமைக்கு தேவை ஒரு அங்கீகாரமும் கிடைக்கிற போது அதை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு நிச்சயமா ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டம் அந்த அரண்மனையில இருந்துச்சு. அவங்களால இவனுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை வந்து ஏத்துக்கவே முடியல. நம்ம இவ்வளோ நாள் அரண் அரசர் கூடவே இருக்கோம், இந்த அரண்மனையிலேயே நம்ம இருக்கோம், நமக்கு இப்படி ஒரு நாளும் ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்படலையே, இவன் எங்கிருந்தோ வந்தான், ஒண்ணுமே இல்லாதவன் திடீர்னு வந்தான் அதான் தளபதிங்கிறாங்க அப்படின்னு. ஆனா அதை எதை பற்றியுமே மன்னன் சிந்திக்கல. அந்த இவன் வந்து இப்ப தளபதி ஆயிட்டான், இனிமேல் நம்ம இந்த கதையில இவரை தளபதினே சொல்லலாம். என்ன ஆஹ் தளபதி ஆன உடனே தன்னோட பணியை வந்து ரொம்ப சிறப்பா செய்யறான். தான் வந்து தளபதிங்கிறது மட்டும் இல்லை, ஏன்னா தன்னுடைய நண்பனுக்காக வேற வந்து நிக்கிறான் இல்லையா, நண்பனுக்கு தோள் கொடுக்குறான் இல்லையா, சும்மா குதிரைப்படை, மத்த காலாட்படை, யானைப்படை எல்லாத்தையும் வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டான். எல்லாத்தையும் அவன் கொடுத்த பயிற்சியாகட்டும், தன்னுடைய திறமையை அத்தனையும் அர்ப்பணிச்சு அவன் கொடுத்த பயிற்சியில அப்படியே அந்த அவனுடைய போர்ப்படை வந்து எப்ப எனக்கு எங்களுக்கு ஒரு போருக்கு நாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி தங்களை தயார்படுத்திக்கிட்டு அப்படி காத்திருக்கிற மாதிரி இருக்காங்க. இது இவனோட வளர்ச்சி வந்து சிலருக்கு வெறுப்பையே வளர்த்திக்கிட்டே இருக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்க, சமயம் கிடைக்கிற போதெல்லாம் ஆஹ் இந்த தளபதியை பத்தி மன்னன் கிட்ட ஏதாச்சும் ஒரு தகவல், ஒரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தவறான தகவல்களை சொல்றாங்க. அதை வந்து மன்னன் பெருசா அப்பெல்லாம் பொருட்படுத்தல. அவன் வந்து அப்படியே தட்டி கழிச்சுட்டு தான் அப்படியே போய்கிட்டே இருக்கான். இப்படியே கால ஓட்டம் போயிட்டு இருக்கும்போது ஒரு முறை வந்து இந்த தளபதி என்ன சொல்றான் நண்பன் கிட்ட, மன்னா இது மாதிரி நான் திடீர்னு நீ கூப் நீங்க கூப்பிட்ட உடனே நான் வந்து என்னோட ஊர், அப்பா அம்மா, உறவினர்கள் எல்லாரையும் விட்டுட்டு நான் திடுதிப்புன்னு எல்லாரையும் விட்டுட்டு நான் வந்துட்டேன். வெகு தொலைவுல இருந்து நான் வந்திருக்கேன். இப்போ ரொம்ப வருடங்களா நான் இப்படியே இருந்துட்டேன். அவங்களெல்லாம் பார்த்து பல மாதங்கள வருடங்கள் ஆகிப்போச்சு. அதனால நீங்க என்னை அனுமதிச்சிங்கன்னா நான் வந்து சில காலம் அவங்கள போய் பார்த்துட்டு நான் வந்துடுறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம படைகள்லாம் தயாராக இருக்க, நம்ம எதுக்கும் பயந்துக்க தேவையில்லை. வேற ஏதாச்சும் ஒரு போர் ஏதோ ஒன்று வருதுன்னா கூட எல்லாரும் தலை தயாராக இருக்கும். எதிரி நாட்டிலேருந்து இப்போ போர் சூழலுக்கான எந்த எந்த அறிவிப்புகளும் இல்லை, அதனால இந்த சந்தர்ப்பத்தை உபயோகிச்சு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறார். உடனே மன்னன் சந்தோஷமா பொன் பொருள் எல்லாம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துக்காகவே காத்திருந்த அந்த கூட்டம் மன்னர்கிட்ட போய் அந்த தளபதியை பத்தி தவறான விஷயங்களை புகுத்துறாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? மன்னா, நீங்க ரொம்ப ஏமாந்துகிட்டு இருக்கீங்க. அவன் என்ன திட்டம் வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? சரியான நேரம் பார்த்து உங்களை அழித்து உங்களை கொன்று விட்டு இந்த நாட்டின் மன்னனாகணுங்கிறத தான் அவன் தன்னோட லட்சியமா வச்சிருக்கான். அதற்காகவே அவன் ரகசியமா ஒரு படைய மலையோரத்துல அந்த மலையில இருக்க காடுகளுக்குள்ளார அவன் ஒரு படையை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது உங்களுக்கு தெரியாது, ஒற்றர்கள் மூலம் இந்த செய்தி எங்களுக்கு வந்தது. அவன் அந்த படைகளோட தயாரிப்பு எப்படி இருக்கு, எந்த சரியான நேரம் உங்களை வந்து தாக்கிறதுக்கு உங்களை கொல்றதுக்கு சரியான நேரம் என்ன, இதை இந்த திட்டங்களை வகுக்கிறதுக்காக தான் இப்போ போயிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே மன்னனோட அறிவு வந்து சுத்தமா வேலை செய்யலை. சில நேரங்கள்ல நம்மளும் இப்படிதான், அது அரசனானாலும் சரி ஆண்டியானாலும் சரி, தவறான செய்திகளை மற்றவங்க நம்மள்கிட்ட சொல்ற போது ஒருத்தரை பத்தி அந்த நேரத்துல நம்ம உண்மையா பொய்யா, அவங்க அதை சொல்லியிருப்பாங்களா இல்லையா, எதை பத்தியுமே சிந்திக்கிறது இல்லை. எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆனா அதை நம்ம செய்யாம சில நேரங்கள்ல தவறான முடிவுகளை எடுத்துறோம். அரசனும் அப்படிதான், தான் உயிருக்கு ஆபத்து, தன்னை கொல்ல போறான் அப்படின்னு ஒருத்தர் சொன்ன உடனே அவன் மொத்தத்தையும் மறந்துட்டான். நட்பு அவன் கண்ணுல இருந்து தூரம் போயிடுச்சு. என்னை கொல்வதற்கு அவன் துணிஞ்சிட்டானா, இனியும் தாமதிக்க கூடாது, உடனடியா எல்லாரும் போங்க, அவன் சுத்தி தேடி கண்டுபிடிங்க, கண்ட இடத்தில் விசாரணையே இல்லாம அவன் தலைய வெட்டி துண்டாக்குங்கள்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிச்சிட்டாரு. ஊரெல்லாம் இதே பத்தி பேச்சா இருக்கு. இந்த தளபதி என்ன பண்றார், சில கா சில மாதங்கள் வந்து அவங்க குடும்பத்தோட எல்லாம் செலவழிச்சுட்டு திருப்பி ஊருக்குள்ள வர்றபோது தன்னோட குதிரையில திரும்பி வர்றாரு. வர்றபோது மக்கள் பேசிக்கிறத கேட்ட உடனே பெரும் அதிர்ச்சி ஆயிருது. தன்னுடைய நண்பன் மன்னன் தன்னுடைய நண்பனா இப்படி ஒரு முடிவெடுத்திருப்பான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி. இந்த நொடி என தனக்கு ஒரு ஆபத்து வந்துட்டா என்ன செய்யுது, மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளை பிடிச்சு கொன்னுட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு பயம், பதற்றம். இந்த நொடி நான் என்ன செய்யணும், மன்னன் கிட்ட போய் நான் நல்லவன் அப்படி இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான அவகாசம் எனக்கு இல்லை, முதல்ல நான் என்ன காப்பாத்திக்கணும். அதனால என்ன பண்றாரு, உடனே மாறு வேடம் இட்டுட்டு காட்டுக்கு தப்பிச்சு திரும்பி அப்படியே காட்டு பக்கமா போயிடுறாரு. அந்த குதிரையில போய் அங்க போய் ஒரு குடிசையை போட்டுக்கிட்டு அங்கே சரி இந்த சூழல்கள்லாம் மாறட்டும், எனக்கு சாதகமான சூழல் வரட்டும், நான் ஊருக்குள்ளே போய் மன்னன்கிட்ட பேசுகிறேன், அது வரைக்கும் இப்போ நான் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாறு வேடத்தில் போய் அந்த காட்டில் தங்க ஆரம்பிச்சிடுறான். அப்படி காலங்கள் போகுது. எங்கேயுமே யாராலையுமே கண்டே பிடிக்க முடியல அந்த தளபதியை. அரசரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி அவன் எங்கேயோ பயந்துட்டு விஷயம் கேள்விப்பட்டு எங்கேயோ நம்ம அவன் கொன்றுவோன்னு பயந்துட்டு அவன் எங்கேயோ போயிட்டான், முடிஞ்சது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நல்ல வேளை இவ்வளோ ஒரு மோசமானவனை நான் பக்கத்திலே வச்சிருந்திருக்கேன் அப்படின்னு தப்பிச்சேன், இவங்கெல்லாம் சொன்னதுனால நான் என் உயிர் தப்பிச்சுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு மன்னனும் வாழ்ந்துட்டு இருக்கான். சில காலங்கள் போகுது. அந்த காலத்துல மன்னர்கள்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பொழுது போகலைன்னா வேட்டைக்கு போயிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த மன்னர் வந்து ஒரு நாள் வேட்டைக்கு போறாரு. எதுல? குதிரையில. குதிரையில சில போ வீரர்கள் துணையோட அப்படி குதிரையில வந்து காட்டு பகுதிக்கு வேட்டையாட போற. அப்படி எனக்கு ஆரம்பத்திலே தான் குதிரைன்னா ஒரு தடுமாற்றம் இருக்கு இல்லையா? அப்படியே போயிட்டு இருக்கிற போது ஒரு கட்டத்துல என்ன ஆயிருது, அந்த குதிரை வந்து அதோட கட்டுப்பாட்டை இழந்துருது. இழந்த உடனே மன்னர் வந்து அவரோட அந்த பிடி கொஞ்சம் தளர்ந்துருது. தளர்ந்த உடனே மன்னனுக்கு வந்து என்ன ஆகுது, ஒரு பதட்டம் வந்துருது. பதட்டம் வந்த உடனே காலை நல்லா வேகமா உதறவும் இந்த குதிரை என்ன பண்ணுது, தன்னோட கட்டுப்பாட்டை இழந்து பயங்கர வேகமா போகுது, பறக்குது காத்துல மின்னல் மாதிரி அந்த குதிரை டொக்குடு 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 அதோட பயங்கரமான வேகம். அந்த வேகத்துக்கு மன்னனால ஈடு கொடுக்க முடியல. மன்னன் வந்து ரொம்ப பயந்துட்டார். பயந்துட்டு என்ன பண்றான், கத்துறான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஏன்னா மன்னனா இருந்தா கூட உயிருக்கு ஆபத்துன்னா அம் ஐயோ அம்மா காப்பாத்துங்கன்னு கத்தத்தானே வேணும். அதே மாதிரி கத்துறான். கூட வந்த வீரர்கள்லாம் எங்க யார் இருக்காங்கன்னே தெரியல, குதிரை எங்கேயோ போயிடுச்சு. விட்டா அது போய் மலையில நேரா மோதி இடிச்சு விழுந்துடுற மாதிரி போய்கிட்டு இருக்காது. கத்து கத்துன்னு கத்தி மன்னனுக்கு வந்து ஒரு கட்டத்துல அப்படியே மயங்குற நிலைமைக்கு வர்றான். அப்போ இவனோட அந்த கூக்குரல் இருக்கு இல்லையா, அந்த மலையெங்கும் எதிரொலிக்குது. அந்த மலையில தான் ஒரு குடிசையை போட்டுட்டு மாறு வேடத்துல அந்த தளபதி இருக்கான். இந்த சத்தத்தை கேட்ட நொடி அவனுக்கு புரியுது, ஐயோ இது என் நண்பனுடைய குரலாயிற்றே, இது என் மன்னனுடைய குரலாயிற்றே, ஏதோ ஆபத்து போல இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த நொடி தாமதிக்காம தன்னோட குதிரையில ஏறி அப்படியே சிட்டா பறக்கிறான். அந்த சத்தம் எந்த பக்கம் இருந்து, அந்த கூக்குரல் எந்த பக்கம் இருந்து வந்ததோ அந்த திசையை நோக்கி அப்படியே சிட்டா பறக்கிறான். பறந்து அப்படியே தூரத்துல மன்னன் வந்து அப்படியே மயங்கி போய் தன்னோட குதிரை பயங்க வேகமா போயிட்டு இருக்க குதிரையில அப்படியே மன்னன் அப்படியே மயங்கி சரியறத அவன் பாக்குறான். அப்படியே கீழே விழுந்துடுறான் மன்னன். எந்த எந்த வேகம்னு சொல்லவே முடியாது, காற்றை கிழிச்சுக்கிட்டு அவன் போறான். அந்த தளபதி போய் அப்படியே மன்னனை கீழே கிடக்கிறவனை தூக்கி தன் தோள் மேல போட்டுக்கிட்டு திரும்பவும் வேகமா தன்னுடைய குடிசையை நோக்கி திரும்பி வரான். ஏன்னா அவனுக்கு மன்னனுக்கு வந்து தலையெல்லாம் கீழே விழுந்ததுல அடிபட்டு ரத்தம் கொட்டுது, சுயநினைவில்லை, பதற்றம், எப்படியாச்சும் மன்னனை காப்பாற்றணுமேங்கிற பதற்றத்துல குடிசைக்கு வந்து மன்னனுக்கு உடனே பச்சிலையெல்லாம் எடுத்துட்டு வந்து க இது பண்ணி மருந்தை போட்டு தலையெல்லாம் அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சி அவன் பக்கத்திலேயே உக்காந்து அவனுக்கு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு தண்ணி ஏதோ வாயில ஊற்றி விட்டுட்டு தன்னுடைய தலையை கோதிக்கிட்டே ரொம்ப ஆதரவா இந்த தளபதி இந்த நண்பன் சொல்றான், நண்பா, மன்னன்கிறதையும் மறந்துட்டான், அவன் நண்பனாதான் அவனை பார்க்கறான். நண்பா பயப்படாத, உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை, நீ பத்திரமா மீண்டுட்ட, இன்னும் இன்னும் சில நொடிதான், இதோ நீ கண்ணு முழிக்க போற, தைரியமா இரு, தைரியமா இரு, உனக்கு ஒன்றும் ஆகலை, இதோ பாரு அப்படின்னு ஒரு தாய் தன் குழந்தை எப்படி தேற்றுவாளோ அந்த மாதிரி அந்த தலையை கோதி அந்த நண்பன் அவனோட அந்த செயல்ல வந்து அப்படியே மன்னன் கண்ணை விழிச்சு பார்க்குற நொடி வந்து அவன் தன்னுடைய கர்வம், தன்னுடைய அறியாமை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படியே அந்த நண்பனை கட்டி அணைச்சுக்கிறான். அவங்களுக்குள்ளார அந்த நட்பு மட்டும்தான் நிற்குது. மன்னன் சொல்றான், ஐயோ எப்படியாப்பட்ட மோசமான வார்த்தையை வந்து ஆணையை நான் வந்து சொன்னேன், உன்னை நோக்கி உன்னை கொன்று வாருங்கள்னு நான் சொன்னனே, நீ என்னை கொல்ல துணிஞ்சிட்டேன்னு நான் மற்றவங்க சொன்னதை கேட்டு நம்புனேனே, என்னை கொல்றவனா இருந்தா எதற்காக நீ வந்து என்னை காப்பாற்றணும், கொண்டு வந்து எனக்கு இப்படி ஒரு நீ வைத்தியம் பண்ணி என் தாயை போல நீ பாத்துக்கிறியே, உன்னையா நான் தப்பா நினைச்சேன், ஐயோ என்னை மன்னிச்சிடு நண்பா அப்படின்னு அவன் கையை பிடிச்சிட்டு அரசன் கதறான். அந்த தளபதி சொன்னான், மன்னா தயவு செஞ்சு அப்படி சொல்லாத, எல்லாருக்கும் இது இயல்பானது தான், சில நேரங்கள்ல என்ன ஏதுன்னு தெரியாம நம்ம ஒரு தவறான முடிவு எடுத்துருவோம், உனக்கும் அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தபோது நீ அப்படி நினைச்சிட்ட, ஆனா என்னுடைய மனதுல அது எதுவுமே இல்லை, ஒரு ஏழையா இருந்த என்னை கொண்டு வந்து உச்சாணி கொம்புல நீ உட்கார வச்சியே, இந்த நாட்டுக்கே என்னை தளபதியாக்குனியே, அந்த நன்றி மட்டும்தான் என் மனதுல இருக்கு, அது எப்பயுமே இருக்கு, அந்த நன்றியை அதுக்கான விசுவாசத்தை நான் உனக்கு தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னா. அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் இணை பிரியாத நண்பர்களா திரும்ப அரண்மனைக்கு வந்தாங்க. ரொம்ப சிறப்பா அரசன் ஆட்சி செஞ்சான். அவனுக்கு ரொம்ப உறுதுணையா அந்த தளபதி எப்பொழுதுமே இருந்தான். பாத்தீங்களா குட்டீஸ், ஒருத்தர் செஞ்ச உதவிய அந்த நன்றியை மறக்காம இருக்கிறது எவ்வளவு பெரிய குணம். நமக்கு அப்படிதான் வாழ்க்கையில நிறைய நன் உதவிகள் செய்யப்பட்டிருக்கும். அம்மா அப்பா நம்மளை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், ஆசிரியர்கள் நமக்கு நல்லா சொல்லித்தரதா இருக்கட்டும், நம்மளுடைய நண்பர்கள் நமக்கு உதவுறதா இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்து வீடுகளை ஒரு கிடைக்கிற ஒரு சின்ன உதவியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை எளிதாக மறந்துட்டு போயிடக்கூடாது. அந்த நன்றிக்கு என்றைக்குமே விசுவாசமாக பாத்திரமானவர்களாக நம்ம இருக்கணும். நம்ம நன்றியை தொடர்ந்து காட்டணும். இந்த நல்ல குணத்தை இந்த கதை உங்களுக்கு சொல்லியிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி கதைகளை எல்லாருக்கும் சொல்லுங்கள். நிறைய கதைகளை பகிர்ந்துக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். KavithaAthai KuttiesKathaigalஐ தொடர்ந்து கேளுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்கள் கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.